போ.
வாங்க வா வாப்பா வாங்க.
மீன்காரம்மா, என்னென்ன மீன் கொண்டு வந்திருக்கீங்க இன்னைக்கு?
கா காணாங்கத்தை கவலை சொரா எறா.
சோறா, ஏறா, காணாங்கத்தம்,
சொரா தான் ஓடி இருக்கு முன்னே.
கவலை, குட்டி கவலை இல்லையா?
குட்டி கவலை வரல, காணாங்கத்தை தான் விட்டுட்டாங்க.
இந்த கொஞ்சம் பெரிய கவலையாக இருந்தால் முள்ளாக இருக்குது. குட்டி கவலை சி கொஞ்சம் சின்னதாக இருந்துன்னு வச்சுங்க, அப்படியே வறுத்தா கூட அப்படியே மொறு மொறுன்னு அப்படியே கடிச்சு சாப்பிட்டுடலாம்.
ஆ அப்படியா? இல்லை, இன்னைக்கு சின்ன கவலை தான்.
ஆ,
இத்தனை நாளோட இன்னைக்கு சின்ன கவலை.
அதனால் வேற என்ன இருக்கு?
சொரா எறா நம்ம மூணு ஐட்டம் தான், நாலு ஐட்டம் தான்.
அவ்வளோதானா? சொரா, ஏறா. சொரா சாப்பிட்றியா இன்னைக்கு அதித்தி?
அதித்தி சொரா
அதித்தி சொரா வேணுமா உனக்கு?
சொரா
வாங்கட்டுமா?
புட்டு புட்டு
சொரா வேணுமா? வாங்கட்டுமா? சொரா மீன் வேணுமா?
வேணுமா?
வாயை திறக்க மாட்டேறா பாரு.
ம்
உள்ள வீட்டுக்குள்ள அவ்வளோ வாயாடுது.
ஆ
எவ்வளோ சொரா?
இரநூத்தம்பது காய் எடுத்துக்கோங்கக்கா. ரெண்டு சொரா ஐம்பது.
இரநூத்தி இரநூத்தி ஐம்பதா?
ம்
ரெண்டுமா?
ரெண்டு முக்கால் கிலோ
எவ்வளோ இருக்குது இது? சரி போடுங்க பார்க்கலாம்.
கூட
கூட தான் இருக்குதா? ரைட்.
இந்த முக்கால் கிலோ தான்.
ஆ சரி, எறா போடுங்க ஒரு அரை கிலோ. எறா எவ்வளோ?
இரநூறு அரை கிலோ.
எறா விலை இன்னும் நானூறுரூபா ஆயிடுச்சா ஒரு கிலோ?
நேற்று நெத்திரி இரநூறு, கவலை முந்நூறு, மத்தி கவலை முந்நூற்றம்பது.
ஆ ஆ
இன்றைக்கி மத்தி கவலை எடுக்கலை.
ஆ
ஆமாம், அதை எடுத்துகிட்டு வந்தால் ஒன்றும் கிடைக்குதில்ல. முந்நூ முந்நூறுவாண்டா வாங்கிடுறாங்க, முந்நூற்றம்பது வாங்கியில பயப்படுறாங்கல்ல.
நான் நானூறுரூவா சொன்னோன்னா எனக்கு பயம் பயப்பண்ண, நான் என்ன பண்ணுறது?
எறா பெரிய எறா நல்லா இருக்கு.
பெரிய எறா எறா எவ்வளோ? நானூறுரூபாவா?
ஆ நல்லா இருக்கு பாருங்க எறா.
நல்லா தான் இருக்கும் உங்ககிட்ட. அதுக்கப்புறம் எந்த மீனும் இல்லை, வெறும் கவலை தான் இருக்குது.
இதில் நாலு கிலோ, இதில் அஞ்சு கிலோ, இதில் மூணு கிலோ, சோறாவில் ஒரு ரெண்டரை கிலோ,
ஆ ஆ ம் அவ்வளோதான்.
அவ்வளோதான் எடுத்தது.
விலைவாசி ஏறிட்டே போகிறத பார்த்தா.
இல்லை நீ குறைஞ்சிரும். நீ இன்னும் இன்னும் ஒரு பதினஞ்சு நாளையில் குறைஞ்சிரும்.
ஆ
கொண்டா
வா வா, பாட்டிக்கிட்ட கொடு, பாத்திரத்தை கொடு.
கொண்டா கொடுமா, குறையாம என்ன செய்யும்?
போதும் மாமி, நீ சாப்பிட்ற மாதிரி மீன் அங்கே பாட்டி எடுத்துன்னு வரல.
இல்லை இன்னைக்கு மீன் வரவே இல்லை. ஏரி மீன் தான் கிடக்கு. ஏரி மீன் ஒரு நாள் எடுத்துகிட்டு வந்து பதம் முழுக்க சுற்றிக்கிட்டு தெரிஞ்சேன்.
ஏரி மீனா?
ஆ
அது யாரும் வாங்கலையாண்ணா?
ஆமாம், அங்கிட்டு போய் ஒருத்தட்ட போய் வம்பா தள்ளினேன்.
ஆ
ஒருத்தர் ரெண்டு
ஏரி மீனை கூட வாங்கணும்னு ஆசை, ஆனால் அது எப்படி இருக்குமோ தெரியலையே டேஸ்ட்டு.
சில பேர் அதைத்தான் கேட்குறாங்க.
ம்
ஒரு சமயத்துக்கு ஓடிடுது, ஒரு சமயத்துக்கு கிடக்கும்.
ஏரி மீன்னா அந்த
வவ்வால் ப
ஏரி வவ்வால், அப்புறம் கருப்பாக ஒரு மீன் இருக்கும், ஜிலேபி மீனுன்னு சொல்லுவோம் நாங்கள்.
அது சிலேபி மீன், அப்புறம் என்ன கட்லா.
ம் ஐயா, நீங்கள் சொராவை ஃபஸ்ட்டு ஆஞ்சி காட்டுங்க, நான் முடிச்சுக்கிறேன். சொரா எப்படி க்ளீன் பண்ணுறது? இது வந்து நம்மளால் அவ்வளோ டைட்டாக இருக்குது, அதை கட் பண்ணவே முடியல.
ம் ஆமாம்.
சின்ன சொராவாக இருக்குல்ல,
இல்லை.
தலையை வேணாம் எனக்கு, அந்த தலையை வச்சு நான் என்ன பண்ண போகிறேன்? ஆனால் தலையிலையும் கொஞ்சம் செதை இருக்கும் தான் இல்லை, குழம்பு வைக்கிற மாதிரி இருந்தால் போடலாம்.
ம் ஆமாம்.
இந்த அம்மாவுக்கு வண்டி தான் வாங்குறது, இல்லைன்னா வேணாம்.
சுறா வெட்டி அருகாமலை மல்லிகை போச்சு.
சொரா இது வரைக்கும் அந்த அம்மா சாப்பிட்டது கிடையாது.
ம் ஊட்டுங்க ஊட்டுங்க
இன்னைக்கு அதித்தி பாப்பாவுக்கு சொரா மீன் தான்.
பாப்பா.
ஓகே, எவ்வளோ ஆச்சு காசு?
நானூற்றம்பது ரூபா.
நானூற்றி ஐம்பதா? எறா எறா இரநூறு, சொரா
சொரா இரநூத்தம்பது.
ஓகே.